எங்க அண்ணன் கரூருக்கு வராரு. ஏய் தமிழ்நாடு அரசே, இந்திய அரசே, ஐநா சபையே, உலக நாட்டு ராணுவமே, எங்க அண்ணன்னு சொல்றது எங்க தளபதி, தாவேகாவினுடைய தலைவர். ஏதோ போனதாட்டி ஏப்ப சாப்பி ஏறதுனால உங்க இஷ்டத்துக்கு எல்லாம் விளாண்டுட்டீங்க. இனியெல்லாம் அப்படி இருக்காது. சொல்றத நோட் பண்ணிக்க. போ, போய் பேப்பரும் பேனாவும் எடுத்துட்டு வந்து உட்காந்து எழுது போ. வணக்கம், yenave pesuvom. நம்ம yenave pesuvom சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டனை அழுத்தி ஆதரவு கொடுங்க. தளபதி திருச்சி வரைக்கும் வர்றது மட்டும்தான் அவரோட பொறுப்பு. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னு நோட் பண்ணிக்க. ஒண்ணு மிஸ் ஆச்சு அதுக்கப்புறம் ஒருத்தரும் இருக்க மாட்டீங்க. எல்லாரும் இதுக்கு பேரு 5 கோரிக்கைன்னு சொல்லியிருக்கீங்க. இல்ல, எச்சரிக்கை. திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து கரூர் மண்டபம் வரைக்கும் சென்னை டு திருச்சி தலைவர் தனி விமானத்துல வந்துருவாரு. திருச்சி டு அந்த கரூர் மண்டபம் வரைக்கும் எலிபேட் இல்ல. அதனாலதான் உங்களுக்கு கிட்ட எல்லாம் வழியே இல்லாம நாங்க கோரிக்கை வச்சு தொலைறோம். தலைவரு வேற ஒரு கார்ல வருவாரு. அவர் எந்த கார்ல வருவாருன்னு சொல்ல முடியாது, சொல்ல முடியாதுடா. கில்லியில வர மாதிரி 100ன்னு போட்டா 100 வண்டி வருவாங்க. அந்த 100 வண்டியில எந்த வண்டியில யாரு இருப்பான்னு தெரியாது. 100 டூப்பு இறக்குவோம்டா, இறக்குவோம். டூப்புல இருந்து ஒரிஜினல் வரைக்கும் இன்ச்சு பை இன்ச்சா நின்னு பார்த்து காவல் குட்டுத்தே ஆகணும். தலைவரோட வண்டி பக்கத்துல காவல்துறை கூட வந்துடக்கூடாது. Be careful. தலைவர் வரப்ப இந்த பக்கம் 100 அடி, அந்த பக்கம் 100 அடி, ரெண்டு பக்கமும் நிக்கிற அளவுக்கு ரோடு இல்லையா? தரை வழி போக்குவரத்து துறை அமைச்சர் கிட்ட பேசுவார் ஆதவ் அர்ஜுனா. அதுக்குத்தான் டெல்லி போயிருக்கிறாரு. முதல்ல ரோட்டை போடு, ரோட்டை போடு, ரோடு ரன்வே மாதிரி போட்டாகணும். அத நீ சங்கர் சிமெண்ட்ல கட்டுவியோ இல்ல சவுக்கு சங்கர் சிமெண்ட்ல கட்டுவியோ அது உன்ற இஷ்டம். ரோடு ரன்வே மாதிரி இருக்கணும். முக்கியமா ரோட்டுக்கு அந்த பக்கம் இந்த பக்கமும் 100 அடிக்கு காம்பவுண்ட் செவரு கட்டணும், நீட்டமா இருக்கணும். அந்த காம்பவுண்ட் செவர்லயும் கண்டிப்பா ரெண்டு பக்கமும் கிரீஸ் தடவி இருக்கணும். அதே மாதிரி கீழே எவ்வளவு பாதுகாப்போ அதே அளவுக்கு பாதுகாப்பு காம்பவுண்ட் செவரு மேலயும் இருக்கணும். எங்க வண்டி, அதாவது 100ன்னு நம்பர் போட்ட வண்டிகளை, எங்க வண்டிகளை தவிர அந்த ரோட்ல ஒரு வாரத்துக்கு எந்த வண்டியும் போக கூடாது. ஒரு வாரத்துக்கு முன்னாடியும் போக கூடாது, ஒரு வாரத்துக்கு அப்புறமும் போக கூடாது. தளபதி வர்றாருன்னா சும்மாவா? தளபதினா சும்மாவா? அப்புறம் இந்த வழியில எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்க கூடாது. இங்கிருந்து தலைவர் பார்த்தாருன்னா அந்த மண்டபம் தெரியணும். நடுவுல ஏதாவது வீடு இருக்கா சுத்தி அதை எல்லாத்தையும் தரமட்டமாக்கி ரோடு போட்டு விடுங்க. ராணுவ ஹெலிகாப்டர், விமானம், ரஃபேல் விமானம் கண்டிப்பா வேணும். அப்புறம் பீரங்கி வண்டிகள், காலார்படை அப்படிங்கிற மாதிரி முப்படையும் அங்க இருக்கணும். கப்பல் படை அதுவும் வரணும். கப்பல் எப்படி அங்க வரும் அப்படின்னு கேட்காதீங்க. காவேரி கடல்ல கலக்கிற அந்த இடத்துல இருந்து ஒரு பெரிய வாய்க்காலை வெட்டி இந்த பக்கம் கொண்டு வாங்க. பனாமா கால்வாய் தெரியும்ல, சூயஸ் கால்வாய் தெரியும்ல, அதே மாதிரி விஜய் கால்வாய் போட்டே ஆகணும். நீ எப்படி வேணா அதுக்கு ரூட் போட்டு கொண்டு வந்துக்க, ஆனா திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து தலைவர் போற இடம் வரைக்கும் அந்த கால்வாய் வந்தே ஆகணும். அதாவது இந்தியாவின் கப்பல் படை கூட வந்தே ஆகணும். இது கோரிக்கை நம்பர் 1 தான். இன்னும் 4 இருக்கு, சொல்றத கேட்டுக்கங்க. இது வந்து அந்த ரூட்டு. அடுத்தது அந்த விமான நிலையத்துக்கு என்னென்ன ரூல்ஸ் இருக்கு, கோரிக்கை இருக்குன்னு கேட்டுக்கங்க. 1,00,000 பாராசூட் வீரர்கள் தலைவர் சென்னையில ஏறி திருச்சி விமான நிலையம் வந்து சேர்ற வரைக்கும் விமானம் கூடயே வரணும். ஒரு அடிக்கு ஒருத்தர் அப்படியே கன்னோட அந்த பாராசூட்ல நிக்கணும். அப்படி வந்து தலைவர் விமான நிலையத்துல இறங்குனதும் சுத்தி 50,000 ராணுவ வீரர்கள் ப்ரொடெக்ட் பண்ணி நிக்கணும். அப்புறம் தலைவர் இறங்கி வரும்போது அங்க ஸ்டெப்ஸ் தான் இருக்கும். ஆனா இந்த தடவை ஸ்டெப்ஸ் இருக்க கூடாது, லிஃப்ட் வைக்கணும். அந்த லிப்ட சுத்தி 10,000 வீரர்கள் நிக்கணும். அதுவும் AK-74 துப்பாக்கியோட தான் நிக்கணும். அது எங்க கிடைக்கும்னு கேட்காதீங்க, சீமான் அண்ணன் கிட்ட கேளுங்க சொல்லுவாரு. தலைவர் அங்கிருந்து வெளியே வர வரைக்கும் காத்து இருக்கல காத்து, ஆக்சிஜனை தவிர வேற எதுவும் அண்ணன் மேல படக்கூடாது. அதுக்கெல்லாம் நீங்க தான் பொறுப்பு. இல்ல அவ்வளவுதான், தலைவர் வரமாட்டார், பனையூர்லயே படுத்துக்குவாரு, உங்களால ஒண்ணும் பண்ண முடியாது. 2 விஷயத்துக்கு ஓகே சொல்லிட்டீங்கல்ல, அடுத்தது 3வது கேட்டுக்கோங்க. கரூர் மண்டபம், இது ஸ்பெஷல். கரூர் மண்டபத்தை சுத்தி ஒரு 5 கிலோமீட்டர் ரேடியேஷனுக்கு ஒரு ஈ காக்கா இருக்க கூடாது. அப்படி அந்த 5 ரேடியேஷனுக்கும் சுத்தி குண்டு துளைக்காத அந்த கண்ணாடிய வச்சு கவர் பண்ணிடணும். அதுக்கு ஒரு 8 கிலோமீட்டர் அந்த பக்கம் தான் மக்களே நிக்கணும். தலைவர் இங்கிருந்து கைய காட்டிப்பாரு, அங்க அது போதும். இந்த ஏரியாக்குள்ள கண்டிப்பா கருப்பு கலர்ல இருக்கிற எந்த பேர்ட்ஸும் பறந்துடக்கூடாது. மேல அந்த நேரத்துக்கு ஆகாய விமானங்கள் எதுவும் அங்க கிராஸ் பண்ணக்கூடாது. வேணா ரூட்டை மாத்தி விட்டு சுத்தி போக சொல்லுங்க. பாதிக்கப்பட்டவங்களோட ஃபேமிலியும் புரோக்கர்களும், புரோக்கர்னது நிகழ்ச்சி ஏற்பாட்டாளர்களை சொன்னாங்க, தப்பா எடுத்துக்காதீங்க. அப்புறம் இந்த ராணுவ வீரர்கள் மட்டும்தான் அந்த இடத்துக்குள்ள காலே வைக்கணும். இப்ப 3 ஆச்சா, இந்த 3ல ஏதோ ஒண்ணு மிஸ் ஆனா கூட தலைவரு இங்க கரூருக்கு வர மாட்டாரு, நேரா பனையூருக்கு போய் படுத்து தூங்கிடுவாரு. அப்புறம் நீங்க தான் ஃபீல் பண்ணுவீங்க. எங்க தளபதி போட்ட 3 கோரிக்கைக்கே முக்குனா எப்படி, இன்னும் 2 இருக்குல்ல, சொல்றேன் கேளுங்க. இந்த நிகழ்ச்சி நடைபெறும் அந்த மண்டபம் இருக்குல்ல, அந்த மண்டபம் அங்க இருக்கிற பாத்ரூம் எல்லாம் இடிச்சிட்டு எல்லா டோரையும் க்ளோஸ் பண்ணிருங்க. ஒரே ஒரு மெயின் டோர் மட்டும்தான் இருக்கணும், வேற ஒரு டோர் இருக்க கூடாது. ஏன் விண்டோ கூட இருக்க கூடாது. யாரெல்லாம் அங்க வர்றதுக்கு தகுதி உள்ளவர்கள் அப்படின்னு நீட் எக்ஸாம் மாதிரியான ஒரு எக்ஸாம் வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துருங்க. முதல்ல ரிட்டன் எக்ஸாம், அப்புறம் குரூப் டிஸ்கஷன், அதுக்கப்புறம் டைரக்ட் இன்டர்வியூ. இதுல 3லயும் யார் பாஸ் பண்றாங்களோ அவங்க மட்டும்தான் உள்ள கால் வைக்க அனுமதி. அவங்க டீட்டெயில்ஸ் மட்டும் இருந்தா பத்தாது, அவங்க அப்பாவோடது, தாத்தாவோடது, கொள்ளு தாத்தாவோடது, அவங்க எல்லாம் யாரு அப்படிங்கிற டீட்டெயில் இருந்து இனி பிறக்க போற குழந்தை, பேர குழந்தை, இவங்கெல்லாம் யாருங்கிற டீட்டெயில் வரைக்கும் அப்படியே ஃபிங்கர் டிப்ல வச்சிருக்கணும். இந்த டீடைல்ஸ் எல்லாம் யார் கையில பக்காவா இருக்கோ அவங்க மட்டும்தான் இந்த மண்டபத்துக்குள்ள வர முடியும். அதுவும் முட்டிங்கால் போட்டு நடந்து வரணும். கைய ரெண்டையும் மேல தூக்கிக்கணும், கைய கீழேயே வச்சிடக்கூடாது. அதையும் மீறி யாருனாலேயாவது கைய தூக்க முடியாதுன்னு சொன்னாங்கன்னா அவங்களோட என்ட்ரி டிக்கெட்டை யோசிக்காம கிழிச்சு போட்டுருங்க. இங்க பாருங்க, என்ட்ரி டிக்கெட்டு சும்மா கிம்மா அடிச்சு வச்சிடாதீங்க. அப்படி அமெரிக்கா டாலர் அளவுக்கு வேல்யூவா இருக்கணும். நாளைக்கே நாக்கு தள்ளிருச்சுன்னு சொல்லக்கூடாது. அஞ்சாவது கேட்டீங்கன்னா ஆடி போயிருவீங்க, ஆடி. இது பொரட்டாசியாவே இருந்தாலும் நீங்க ஆடித்தான் போவீங்க. பப்ளிக்குக்கும் பிரஸ்ஸுக்கும் no admission, it's strictly no admission. புதிய தலைமுறை அந்த வழியா கூட வரக்கூடாதுங்க. அது சமசா இருந்தாலும் சரி, ஷாலியா இருந்தாலும் சரி, சும்மா லைவ் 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 லைவ்னு போட்டான் தலைவர் நின்னா லைவ், பேண்ட போட்டா லைவ், நார் அடிச்சு போட்டாங்க. அந்த சேனலை பாக்குறக்கே எரிச்சல் மசல் வர அளவுக்கு ஆக்கி போட்டாங்க. விஜய் வீட்டோட கேட்டு காத்துக்கு ஆடிச்சு அப்படிங்கறத ஒரு பிரேக்கிங் நியூஸா போட்டு லைவா ஓட்டிருந்தாங்க. அதுக்கு ஒரு டிபேட்டே நடத்த ஆரம்பிச்சிட்டாங்க சமஸ் தலைமையில. ஐயோ, அந்த மாதிரி எல்லாம் எதுவும் பண்ணிடாதீங்க, அவங்கள உள்ளேயே விட்டுறாதீங்க. மண்டபத்துக்கு 5 கிலோமீட்டர் ரேடியேஷனுக்கு உள்ள எந்த மக்களும் அங்க வசிக்க கூடாது. 8 கிலோமீட்டர் ரேடியேஷனுக்கு அந்த பக்கம் தான் மக்கள் எல்லாரும் அவங்க அவங்க வேலையை பார்க்கணும். அப்புறம் கூட்டத்துக்கு வர யாரும் ஒரு வாரத்துக்கு முன்னாடி இருந்து ஒரு வாரத்துக்கு அப்புறம் வரைக்கும் ஆண்ட்ராய்டு மொபைல் யூஸ் பண்ண கூடாது. தப்பு தப்பு, மொபைலே யூஸ் பண்ண கூடாது. அவங்க எல்லாம் போன் யூஸ் பண்ணாம இருக்கிறதுக்காகவே வீட்டுக்கு 5 போலீஸ்காரங்களை அங்க நிறுத்தணும். 24 ஹவர்ஸ் அவங்க மொபைல் யூஸ் பண்றாங்களா இல்லையான்னு செக் பண்றதுக்காகவே டியூட்டிய மாத்தி மாத்தி போட்டு நிப்பாட்டணும். அப்புறம் யாராவது ஒருத்தங்க கண்டிப்பா பாத்ரூமுக்கு போன் எடுத்துட்டு போயிருவாங்க. அதனால பாத்ரூம் பக்கத்துலயே நின்னு மெட்டல் செக் மிஷினை வச்சு செக் பண்ணி செக் பண்ணி தான் உள்ள விடுறீங்க. இல்லைன்னா ஒண்ணு பண்ணுங்க, பாத்ரூம்குள்ள சிசிடிவி வச்சிருங்க, நம்ம இங்கிருந்தே பாத்துக்கலாம். கண்ட்ரோல் ரூம்ல இருந்து எல்லா வீட்டையும் நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கணும். இதெல்லாம் நம்ம எதுக்காக பண்றோம் தெரியுமா? தலைவர் வரப்ப கூட்ட நெரிசல் ஏற்பற்ற கூடாது அப்படிங்கிறதுக்காக தான். இந்த கோரிக்கைகளும் எச்சரிக்கைகளும் நாங்க முதல்லயே வைக்காம போனதுனாலதான் அந்த 42 பேர் இறந்து போயிட்டாங்க. சரி, இவ்வளவு கோரிக்கை வச்சிருக்கீங்களே, தளபதி தளபதினு வர்றது யாருன்னு கேக்குறேன். என்ன இஸ்ரோ சயின்டிஸ்டா? இல்ல போலியோக்கு மருந்து கண்டுபிடிச்ச அந்த மருத்துவரா? இல்ல கேன்சருக்கு மருந்து கண்டுபிடிச்ச ரஷ்ய விஞ்ஞானியா? யார் அவன்? சினிமா கூத்தாடி பையன் தானே. அந்த கூத்தாடி ஆடுற கூத்த பாத்துட்டு வர்றதோட நிப்பாட்டி இருந்தீங்கன்னா பரவாயில்ல. கூத்தாடி கூட சேர்ந்து நீங்களும் கூத்தாடி கூத்தாடி இப்ப அவனை பெரிய காத்தாடி ஆக்கி உட்கார வச்சு காத்தாடி சுத்துறப்ப காத்து வரக்கூடாதுன்னு சொன்னா எப்படி? என்ன வெங்காயத்துக்கு இந்த விளக்கணை இங்க வர்றாருன்னு சொல்லுங்க. ஏண்டா பண்ணன தப்புக்கு பரிகாரம் கேட்க வரான், அதுக்கு இப்படியாடா பண்ணுவீங்க?
இதுக்கு பேர் கோரிக்கையாடா? இல்ல கோரிக்கையான்னு கேக்குறேன். நாங்கெல்லாம் வாழ வேண்டாமா? ஆனா ஒண்ணு மட்டும் உண்மைடா, உங்க கோரிக்கையில ஒரு உண்மை இருக்கு, அதை நம்ம ஒத்துக்கணும். இப்படி நீங்க என்ன பண்ணாலும் அணில்களை கட்டுப்படுத்த முடியாது. இவனுங்க மட்டும்தான் அங்க வருவானுங்கன்னு நம்மளால சொல்லவே முடியாதுங்க. அந்த 42 பேரும் மறுபடியும் உயிர் தெழுந்து வந்தாலும் வந்துருவாங்கிற நம்பிக்கையே எனக்கு வந்துருச்சு. தலைவா, உனக்காக தான் தலைவா நாங்க உசுரையே விட்டோம். எங்க உசுரான நீயே இங்க வந்திருக்கும் போது நான் வரமாட்டேனா அப்படின்னு எந்திரிச்சு வந்தாலும் வருவாங்க. அப்படி ஏதாவது அவங்க எந்திரிச்சு வந்துட்டாங்கன்னா குடும்பத்துக்கு பணம் கிடைக்காது, பாத்துக்கோங்க. கேவலத்துல இங்க எவ்வளவு மகா கேவலம். ஒருவேளை நம்ம கெட்ட நேரம் 7.5 சனி நம்மள புடிச்சு ஆட்டாட்டுன்னு ஆட்டிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன். 26ல இந்த பையன் சிஎம் ஆயிட்டானா தமிழ்நாட்டுல ஆறு வாழவே முடியாது போல. ஆளே இல்லாத கடையில டீ ஆத்துறதுக்கு என்ன வெங்காயத்துக்கு 26ல வரேன்னு தெரியல. நீங்க வராம இருந்துட்டாலே பாதி பிரச்சனை சால்வ் ஆயிருமே தம்பி. நீ கொடுக்க வர 8 கோடிக்கு அரசாங்கம் 100 கோடி செலவு பண்ணுமா? அட பனையூர்லயே உட்காந்துட்டு நான் அங்க இருந்தே என் வேலையை பாக்குறேன்னு எல்லாத்தோட ஜிபே நம்பரையும் வாங்கி புளிச்சு புளிச்சுன்னு அனுப்ப வேண்டியதானே. வேலை முடிஞ்சு போயிரும். நாங்களாவது உருப்படியா அடுத்த வேலையை பார்ப்போம். ஆனா இந்த கோரிக்கையை வச்சாங்கல்ல தெய்வங்களா, எப்படா இதெல்லாம் எழுதுனீங்க? ஒரு சினிமா நடிகண்டா, டாக்ஸ் கட்டாத நடிகண்டா, பிளாக் டிக்கெட் வைத்து அதுல சம்பளம் வாங்கிட்டு இருக்க நடிகண்டா, இது வரைக்கும் தமிழ்நாட்டுக்கு வேண்டிய ஒரு வார்த்தை கூட பேசாத நடிகண்டா. அதுக்காக சீமான் தான் நிறைய பேசிட்டு இருக்கான்னு சொல்லாதீங்க. இவர் பேசாம இருக்கிறதும் ஒண்ணுதான், அது பிளா பிளான்னு பேசிக்கிட்டு இருக்கிறதும் ஒண்ணுதான். தயவு செய்து மக்களே, இதுங்களையெல்லாம் பேசாம இருக்க வைக்கிறதுக்காவது நாம பேசணும். எல்லாரும் பேசணும். பேசுவோம், எனவே பேசுவோம் நாள்தோறும். உங்களுடைய ஆதரவுகளை நன்றிகளோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம்.